Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம ஒரு டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறது இல்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு நம்ம எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நான் ஒரு புது ஃபார்முலா ஒன்று கொண்டு வந்தேன் நண்பர்களே. எவ்வளவு மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து அவங்களோட இன்கம் ஸ்டேட்மெண்ட்லேருந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு ஃபார்முலா ட்ரை தான் இது. நானாக புதுசாலாம் கண்டுபிடிக்கல, ஆல்ரெடி இவங்க எல்லாம் கண்டுபிடிச்சி வச்சதை நான் இப்போ யூட்டிலைஸ் பண்ணுறேன். இது வேறு யாரும் யூட்டிலைஸ் பண்ணுறாங்களாங்கிறது எனக்கு தெரியல. அந்த ஃபார்முலா பிரகாரம் போட்டு அதுக்கு ஒரு ரேஷியோ போட்டு அதை நான் ஸ்க்ரீன் அவுட் பண்ணேன். அதுதான் மேக்ஸிமம் ப்ரைஸாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நான் ஸ்க்ரீன் அவுட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்க Godawari Power and Ispat மாத்திரம்தான் வந்துச்சு. இப்போ நான் அதை ஸ்க்ரீன் அவுட் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 ஷேர் காட்டும். இப்போ ஸ்க்ரீன் அவுட் பண்ணும்போது அம்புட்டும் ஓவர் வேல்யூ ஆகி போய் நம்ம இதில் லிஸ்ட்லேருந்து காணாமல் போயிட்டு இப்போ கோதாவரி மாத்திரம்தான் நிற்கிது. சரி, இப்போ இந்த கோதாவரியை பார்த்துருவோம். இந்த கோதாவரி என்ன பண்ணியிருக்கு, 1 இயர் ரிட்டர்ன் வந்து ஆல்ரெடி போன வருஷத்துக்கு 103% கொடுத்துருக்கு. 1 மந்த் ரிட்டர்னாக வந்து பார்த்தோம்னா 3.93% கொடுத்துருக்கு. 52 வீக்கு ஹை வந்து 844 ரூபா இருந்திருக்கு. இது பீட்டா ஷேர் தான். பீட்டா 1.5 இருக்குது. பீட்டா 1க்கு மேலே போனாலே நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ இவனோட நம்ம வந்து இந்த சைடு இருக்கக்கூடிய நம்மளுடைய ANALYSIS இங்கேயும் நான் இந்த சைட்லேயும் நான் அந்த screener.inலையும் நான் வந்து என்னுடைய ஃபார்முலாவை மாற்றி அமைச்சுக்கிட்டேன். இதில் புக் வேல்யூ 297 ரூபா இருக்குது. ப்ரைஸ் டு புக்கு 2.6, இது கரெக்டாக இருக்குது. ஸ்டாக் பிஇ 12.1, இது கொஞ்சம் 12ங்கிறதெல்லாம் கூட தான். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய பபுள் மார்க்கெட்டில் இதெல்லாம் என்ன செய்கிறது? இண்டஸ்ட்ரி பிஇ வந்து 22, இதை கம்பேர் பண்ணும்போது ஸ்டாக் பிஇ கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து 27% இருக்குது. இது சூப்பர் பிஸ்னஸ் ரிட்டர்ன் எடுத்திருக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியுமே 22% இருக்குது. இதுவும் சூப்பர் ரிட்டர்ன் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கனெக்ட் பண்ணலாம். ஸோ என்ன தான் இவங்களுடைய பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க POWER பிளான்ட் இல்லை, POWER பிளான்ட்டும் இவங்கள்ட்ட இருக்குது. மைனிங் வந்து அயன் அண்ட் ஓவரை வந்து மைனிங் அண்ட் மேனுஃபேக்சரிங், அதுக்கப்புறம் ஸ்பான்ச் ஸ்டீல்ஸ் இதெல்லாமே வந்து அவங்க எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு டாடா ஸ்டீல் மாதிரி ஸ்டீல் கம்பெனி. இதில் அவங்க எப்படி டாடா ஸ்பாஞ்ச் எல்லாமே லாங் இதெல்லாம் தனித்தனியாக வச்சுருந்துட்டு இப்போ மெர்ஜ் பண்ணியிருக்கிறாங்களோ அதை வந்து இவன் எல்லாத்தையும் வச்சுருக்கிறான். அப்படி வச்சிருக்கக்கூடிய இந்த கம்பெனி வந்து இன்றைக்கி வந்து ஸ்டீல் டிமாண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குன்னு தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது, ஒரு வருஷமாக ஏறாத கம்பெனிஸ் எல்லாம் இப்போ தான் ஸ்டீலில் ஏறிக்கிட்டு இருக்கும். அதனால் ஸ்டீல் கம்பெனிஸ்க்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லலாம். சரி, இந்த கம்பெனியோட நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்த்தோம்னா கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருந்திருக்கிறா. கொரோனா பீரியடில் கூட இன்க்ரிமெண்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. பட் 2020 வந்து கொஞ்சமாக கம்மியாயிட்டு அப்புறம் திருப்பி மேலே ஏறி இருக்கிறாங்க. அந்த கம்மியான நேரத்தில் மாத்திரம்தான் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே பிடிச்சி ஏறி இருக்கிறாங்க. போன வருஷம் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட், அதாவது 2023 ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து கம்மியாக இருக்குது. அப்படின்னா எக்ஸ்பென்சஸ் கூடியிருக்குன்னு அர்த்தம். எதனால எக்ஸ்பென்சஸ் கூடியிருக்கு அப்படின்னு சொன்னால் மெட்டீரியல் காஸ்ட் வந்து 15% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டு 13% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. மற்றபடி எம்ப்ளாயி காஸ்ட்டும் அதர் காஸ்ட்டும் நார்மல். ஸோ இப்போ இது கூட இருக்குது, ஏதோ ஒரு காரணத்தினால இவனுக்கு கூட இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இவனோட நெட் ப்ராஃபிட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நெட் ப்ராஃபிட் வந்து குறைஞ்சிருக்கு போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது. நார்மலாக 2022 நம்ம கம்பேர் பண்ணுறது இல்லை, அதுக்கு முன்னாடி வருஷத்தை நம்ம எடுத்தோம்னா அதுக்கும் இதுக்கும் நல்ல க்ரோத் இருக்குது. ஆனால் இந்த நெட் ப்ராஃபிட் மாத்திரம் ஜிக்ஸாக்காகவே போய்கிட்டு இருக்கு. அப்போ இவனுக்கு என்ன இருக்குது, கடன் எங்கேயும் லாக் ஆகிருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி டிவிடெண்ட்டும் வந்து இவங்க கொடுக்குறாங்க. இபிஎஸும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் க்ரோத்தில் இருக்குது. இபிஎஸ் க்ரோத்தில் இருக்குது. போன வருஷத்தை மாத்திரம் விட்டுருவோம், அதுக்கு முந்தின வருஷத்தை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 11% க்ரோத்தில் இருக்குது இபிஎஸ். இவனோட பேலன்ஸ் ஷீட்டை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கேஷ் ஃப்ளோவை பார்த்துருவோம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக இருக்குது, அதுலேயும் 496 இருக்குது. ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டியிலேருந்து 962, இது போன வருஷத்தை காட்டிலும் கம்மின்னு சொல்லலாம். ஆனால் போன வருஷம் நம்ம அதிகமாக கன்சிடர் பண்ணாமல் அதுக்கு முந்தின வருஷத்தை எடுத்தோம்னா அப்போ கூட இது கொஞ்சம் கம்மி, 7 பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிலையும் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டிலையும் மைனஸ் ஆகுது. ஏன் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டியில் மைனஸ்னால் ஃபிக்ஸட் அசெட்ஸ் பர்ச்சேஸ்டு 456 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. INVESTMENT பர்ச்சேஸ்டு வந்து 211 வாங்கியிருக்கிறாங்க. அதர் இன்வெஸ்டிங் ஐட்டம்லாம் 370 ஆல்ரெடி இருக்குது, இதுலேருந்து குறைஞ்சிருக்குன்னு வச்சுக்குவோம். இதை மேனேஜ் பண்ணியிருக்கிறாங்க. 600 சொச்ச ரூபாய்க்கு பாதி காசு இதில் மேனேஜ் பண்ணியிருக்கிறாங்க. சரி, ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் என்ன பண்ணியிருக்காங்க? ரிடம்ஷன் அது இல்லை, ப்ரொசீடிங் ஃபார் பாரோயிங்ஸ் எதுவும் இல்லை, ரீபேமெண்ட் ஆஃப் பாரோயிங்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால நெட் ப்ராஃபிட்டு கம்மியாகிறதுக்கான ஒரு அரிச்சுவடு தெரியுது. இது போக இன்ட்ரெஸ்ட் பெய்டு வந்து 20 கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த ரீபேமெண்ட்டு மைனஸ், அதாவது 112 கொடுத்துருக்குறாங்க. அப்போ அது போக பேலன்ஸு அடுத்த வருஷம் பேலன்ஸ் ஷீட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம இங்கே பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டை நம்ம இங்கே பார்ப்போம். இங்கே பார்க்கும்போது அவனுக்கு கடன் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். நான் கரண்ட் அசட் வந்து 2800 கோடி, நான் கரண்ட் லைபிலிட்டி 225 கோடி, கிட்டத்தட்ட ஒரு 10%ன்னு வச்சுக்கோமே, 10% கீழே. அப்போ கடன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய கம்பெனி தான், 10%க்கு கீழே தான் இருக்குது. அப்போ கடன்னாலேயும் அது இல்லை, வேறு ஏதாவது காரணம் இருக்கும், அதை நம்ம ஆராயணும். இப்போ இவனோட நம்ம வந்து ரேஷியோஸ் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். டெப்டாஸ் ரேஷியோஸ் குறைஞ்சிருக்கு, இன்வென்ட்ரி டேஸ் குறைஞ்சிருக்கு, டேஸ் பேயபிள் குறைஞ்சிருக்கு, கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் குறைஞ்சிருக்கு. அப்படின்னா இவங்களோட டிமாண்டு இன்க்ரீஸ் ஆகுதுன்னு அர்த்தம். இதுலேருந்து புரிஞ்சுக்கணும். எதுலெல்லாம் இந்த ரேஷியோ கூடியிருக்கோ அவங்க டிமாண்டு குறையுது. எப்பப்பெல்லாம் இந்த ரேஷியோஸ் வந்து கம்பேர் பண்ணும்போது கம்மியாகுதோ அப்போ இந்த கம்பெனிக்கு டிமாண்டு கூடுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ டிமாண்டு ஃபர்தராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த புரிதலை நம்ம வச்சுட்டு குவார்ட்டரில் ரிசல்ட் என்ன பண்ணுறான்னா, டிடிஎம் வந்து 5242 கோடி ரூபா டிடிஎம். அப்போ அந்த டிடிஎம் அச்சீவ் பண்ணியிருக்கிறானான்னு பார்ப்போம். டிடிஎம்மை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 1300 1300 1300ன்னு 3300, இந்த சில்லறை 26 சில்லறை மாத்திரம் வச்சுருவோம். இங்கே இருக்கக்கூடிய 9 இங்கே டேலி ஆயிடுச்சு. அப்போ 3900 3900 எடுத்துட்டான். அடுத்த வருஷமும் ஒரு 1300 தூக்கி போட்டான்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த வருஷத்துக்கு ஒரு 1300 தூக்கி போட்டான்னா கிட்டத்தட்ட 5200 வந்துடும். அது இந்த டிடிஎம்மை கவர் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ். சரி, இது வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து 1200 தான். இந்த ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டை பாருங்கள், 300 வந்துருச்சா 900, அதுக்கப்புறம் இதில் ஒரு 100, கிட்டத்தட்ட 1000 வந்துருச்சு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்லேயே. அப்போ இன்னும் ஒரு 200 தான் வரணும். அப்போ அதுவும் அச்சீவ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நெட் ப்ராஃபிட் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்ப்போம். 250ன்னு வச்சுக்குவோம். ஒரு 2 250, ஒரு 200 அப்படின்னா 500 700. நெட் ப்ராஃபிட் வந்து 1100. இதுதான் 400 எடுத்தால் தான் நமக்கு வந்து டிடிஎம் வந்து கவர் ஆகும். ஸோ எடுக்க போகிறாங்களா இல்லையாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ இந்த கம்பெனியோட ANALYSIS என்ன சொல்லுது? ஆனுவல் ரெவென்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஓகே. குவார்ட்டர்லி ரெவென்யூ இந்த தடவை குறைஞ்சிருக்கு. ஆனுவல் நெட் ப்ராஃபிட்டு குறைஞ்சிருக்கு போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் நம்ம அதுக்கு முந்தின வருஷத்தை தான் நம்ம எடுக்கிறோம். அப்பவும் அப்போ வரும்போது கூடியிருக்கு. குவார்ட்டர்லி நெட் ப்ராஃபிட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸ்டாக் ப்ரைஸு இன்க்ரீஸ் ஆகிருக்கு, out performed. Price to earning ratio 12 இருக்குது, lower than industry sector PE 19. டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ பார்த்தோம்னா 0.08, லெஸ் தென் 10% நம்ம சொன்னோமா 0.08. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி நல்லா இருக்குது, ஹையாக இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட் ஹோல்டிங் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ வந்து 60 இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து நிறைய 1.5 காட்டிலும் நிறைய. ப்ரொமோட்டர் ஷேர் ஹோல்டிங் ஸ்டேஸ் அப்படியே இருக்கிறாங்க. ப்ரொமோட்டர்ஸ் பிளெட்ஜ்டு வந்து 0. ஸோ இப்போ இது பாசிட்டிவான கம்பெனி. இந்த நெட் ப்ராஃபிட்டு ப்ளஸ் வந்து குவார்ட்டர்லி ரெவென்யூவை கம்பேர் பண்ணும்போது இவங்க பையர்ஸ் வந்து இது வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் வந்து ஸ்ட்ராங் செல் சைடு தான் இருக்குது அப்படிங்கிறத இந்த TECHNICAL ANALYSIS காட்டுது. எம்எஃப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்ன செஞ்சுருக்கிறாங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க டிசம்பருக்கு. அதே மாதிரி எம்எஃப் உள்ளே வந்திருக்கிறாங்க. இது ரெண்டும் வந்து இன்னும் ஒரு பாசிட்டிவ் ஹோப்பை கொடுக்குது. அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு இறக்கத்துலேயும் இதை நம்ம ட்ரேட் பண்ணிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இவங்களும் வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து அந்த புரோக்கர்ஸ் ரெக்கமெண்டேஷன் இந்த மாதிரிலாம் இவங்க எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்லக்கூடியதெல்லாம் ஸ்ட்ராங் பை தான் ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக நம்ம வந்து TREND சைக்கிளில் பார்த்து இறங்கும்போது தான் வாங்கிக்கணுமே தவிர்த்து ஏறிக்கிட்டே இருக்கும்போது வாங்கக்கூடாது. இது 52 வீக் ஹையை வந்து டச் பண்ணியிருக்கிறான். பிஇ ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் இங்கே செல் ஜோன் காட்டுது. ஆனால் நம்ம செக்டாரோட கம்பேர் பண்ணும்போது அது பை ஜோனில் இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட டெக்னிக்கல்ஸை நம்ம பார்க்குறோம். அந்த டெக்னிக்கல்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்ம சொல்லியிருக்கிறோம் பார்த்தீங்களா, ப்ரொஜெக்டட் ஹை ஸ்கோர் வந்து நான் போட்டிருக்கிறது எனக்கு வந்திருக்கிறது 872. இது ஏற்கனவே இருக்கக்கூடிய இன்கம் ஸ்டேட்மெண்ட்டுக்கு. இப்போ இதுலலாம் வந்து இந்த டிடிஎம் போடுறாங்க பார்த்தீங்களா, இந்த டிடிஎம் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டுக்கான டிடிஎம் போடுறாங்க பார்த்தீங்களா, இந்த டிடிஎம்மை பேஸ் பண்ணி நம்ம போடக்கூடிய ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா 972 வருது. 972 வருது. ஸோ இப்போ இதில் ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 900 அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சாரி, இது வந்து டிடிஎம்மை பேஸ் பண்ணி போகிறது 1500 வருது இந்த சைட்லேருந்து இருக்கக்கூடிய வேல்யூவை பேஸ் பண்ணி. அதே மாதிரி இந்த சைட்டில் இருக்கக்கூடிய இந்த இதை பேஸ் பண்ணி வரும்போது 972 காட்டுது. இதில் வந்து இந்த சைட்டு காட்டுறது உண்மையா, இந்த சைட்டு காட்டுறது உண்மையான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் டைம் எடுத்துக்கிட்டு வேறு வேறு சைட்டில் நம்ம போட்டு இந்த ஃபார்முலா, ஏன்னா ஒவ்வொரு சைட்டுக்கும் இந்த ஃபார்முலா போடுற மெத்தடாலஜி மாறுது. அதான் நம்ம ஒரே ஃபார்முலா தான் வச்சுருப்போம். ஆனால் அங்கே வந்து நம்ம அந்த இன்ஃபர்மேஷன் ஃபீட் பண்ணும்போது சில இதில் இப்படி எடுத்துக்கிறான், சில இதில் அப்படி எடுத்துக்கிறான், எப்படி எடுத்துக்கிறாங்கிறதுல நமக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. நம்ம ஆராய்ந்து பண்ணிக்குவோம். அப்போ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் 972 நம்ம பார்க்கலாம். அதில் வந்து 845 ஆல்ரெடி ஹை அச்சீவ் பண்ணிட்டான். அப்போ இன்னும் கேப் அச்சீவ் பண்ணுறதுக்கு வந்து 120 பாயிண்ட் இருக்குது நமக்கு இந்த கால்குலேஷன் பிரகாரம். அதே மாதிரி கரண்ட் ப்ரைஸ் வந்து 784 இருக்குது. அப்போ இதிலிருந்து இதை உடச்சி இதை ஏறுறான்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஏறுனா அப்படின்னு சொன்னாக்க இன்னும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட இது ஒரு 800ன்னு வச்சா கூட இன்னும் 170 ரூபா இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். சரி, எப்போ ஹை ப்ரைஸ் வச்சான் அதையும் நம்ம பார்த்துக்குவோம். அதை நம்ம பார்த்தோம்னா 8 பிப்ரவரி இப்போ தான் 52 வீக் ஹை வச்சுருக்கிறான். இந்த 8 பிப்ரவரி தான் ஹை வச்சுருக்கிறான். அதனால ஃபர்தராக வந்து ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறத நம்ம டெக்னிக்கலில் தான் பார்க்கணும். இப்போ இந்த ஹையை வச்சுட்டு கீழே இறங்கியிருக்கிற இது மந்த்லி கேண்டிலில் இருக்குது. ஹையை வச்சுட்டு கீழே இறங்கியிருக்கிறான். இப்போ நம்ம இந்த இடத்துல ஸ்கோர் பார்த்தோமா 972ன்னு காட்டுதா? இந்த இடத்துல ஃபிபினாசி வந்து இந்த ஹையிலிருந்து இந்த லோக்கு போடும்போது ஃபிபினாசியில் 2.61 வந்து 954 காட்டுதா? அப்போ கிட்டத்தட்ட ஓரளவுக்கு மெர்ஜ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் இந்த சைட்டில் காமிச்சதையும் இந்த சைட்டில் நமக்கு இங்கே காமிச்சதையும் இந்த ப்ரொஜெக்டட் ஸ்கோர் காமிச்சதையும் நம்ம எக்ஸ்க்ளூட் பண்ண முடியாது. அதனால இந்த இடத்துல 872லையும் ஒரு கோடை போட்டு வச்சுக்குவோம். 872ல் ஒரு கோடை போட்டு வச்சுக்குவோம். கோஆர்டினேட் பண்ணிடுவோம். 872 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோஆர்டினேட் பண்ணிவிட்டு இங்கே லாக் பண்ணிடுவோம். லாக் பண்ணோம்னா ஒன்று இந்த ப்ரைஸை தொடணும், அப்படி இல்லைன்னா இந்த ப்ரைஸை தொடணும். இது ரெண்டும் இல்லாமல் நான் கீழே இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு இறங்கிட்டு அப்புறமா நான் இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான்னா வெல் அண்ட் குட். இங்கேருந்து இதை உடச்சி இதுக்குள்ளே போகட்டும், ரொம்ப சந்தோஷம்தான். 1.61 உடச்சி அந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சி மேலே போகட்டும், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். அது நமக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மந்த்லி கேண்டில் மந்த்லி சார்ட் பிரகாரம் அப் TREND இல் இருக்குது. ஆனால் எப்போதுமே நம்ம மந்த்லி சார்ட்டை மாத்திரமே வச்சு பார்த்தோம்னா மேலேயே ஏறிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டும். ஒரு ரெட்டு ஃபார்ம் பண்ணான்னா இங்கே வந்து அடித்து காலி பண்ணி விட்டுரும் கிட்டத்தட்ட 200 ரூபாயை. அதனால நம்ம என்ன பண்ணணும், ஒன் டேயில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஒன் டேயில் தலையை தூக்கினா மாத்திரம்தான். ஒன் டேயில் வந்து இப்போ பார்த்தீங்களா இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கும் இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கும் கேப் கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல வந்து மக்களோட பர்ச்சேசிங் அடுத்த லெவலுக்கு கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான ஆர்வம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ இது கேப் கம்மியாக இருக்குது. கேப் கம்மியாக இருந்தாலும் ஏறிட்டு இப்படி இறங்கியிருக்கிறான். அப்போ பிவோட் பாயிண்ட் செட் பண்ணியிருக்கிறான். சாரி, பிவோட் புல் பேக் செட் ஆகிருக்கு. புல் பேக் செட் ஆகிருக்கு. ஆனால் நாளைக்கு இதை உடச்சி கீழே இறங்கினான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த பிவோட் பாயிண்ட் இங்கே உடைச்சான்னா இந்த பிவோட் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து கவரே ஆகாத பிவோட் பாயிண்ட்டுங்கிறது இங்கே தான் இருக்குது.
அதனால இவன் இங்கே வரைக்கும் இறங்குவானாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம பிவோட் பாயிண்ட் பிரகாரம் கிட்டத்தட்ட 480 வரைக்கும் வந்து கேப் இருக்குது. எங்கே வேணாலும் திரும்பலாம். ஒவ்வொரு பிவோட் பாயிண்ட்டும் ஒரு ஒரு சப்போர்ட் தானே. ஸோ அப்போ இவன் வந்து கீழே உடச்சி இறங்கி ஃபஸ்ட்டு வந்து 722 இந்த இது வந்து டைனமிக்கு. அதனால் இந்த 722ஓட வந்துட்டு திருப்பி இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைக்காம, அதாவது பேத்து போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படியெல்லாம் வரலாம் அப்படிங்கிறதுக்கு பேத்து போட்டோம்னா, இவன் இப்படியே வந்து திங்கக்கிழமை இறங்குறான்னு வச்சுக்குவோம். இறங்கிட்டு திருப்பி ஏறுறான். இப்போ பிவோட் பாயிண்ட்டை உடைக்கலைன்னா அவன் இங்கே வரைக்கும் இறங்கலாம். இதை உடைச்சான்னா திருப்பி இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கலாம். இதையும் உடைச்சான்னா இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கலாம். சரியா? இப்போ நம்ம ரொம்ப கீழே இறங்கிட்டான்னு சொல்ல வேண்டாம். அப்படியே வந்தால் கூட இதை சப்போஸ் வந்து இந்த இடம் வரைக்கும் நம்ம வச்சுக்குவோன்னு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் இறங்குது அப்படின்னு வச்சுக்குவோம். இது வந்து இந்த பிவோட் பாயிண்ட்டோட மிட் பாயிண்ட்டாக இருக்குது, இதோட ஹையாக இருக்குது. இது வரைக்கும் இறங்கலாம், இல்லாட்டி இங்கே வரைக்கும் இறங்கலாம். ஸோ இப்போ இது வரைக்கும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் எங்கே வேணாலும் திரும்பலாம், அது வேறு பிரச்சனை. இங்கே இவ்வளோ தூரம் இறங்கித்தான் ஆகணும்னு இல்லை, எங்கே வேணாலும் திரும்பலாம். சப்போஸ் இங்கே 502 வந்துச்சுனாக்கா நமக்கு திருப்பி 872 போகுதுன்னா சூப்பர். கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 ரூபா கிடைக்கிது. 300 ரூபாங்கிறது எபோவ் 50%. சரி, அதுக்கு பதிலாக அவன் இப்படியே மேலே ஏறுறான்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து அடுத்த கேண்டில் ஃபார்ம் பண்ணி அப்படியே மேலே ஏறுறான்னு வச்சுக்குவோம். மேலே ஏறினான்னா இந்த இடத்துல ஒரு தடுமாற்றத்தை கொடுத்துட்டு, அப்புறம் இங்கே ஒரு தடுமாற்றத்தை கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் இப்படி மேலே ஏறுறான்னு வச்சுக்கோங்க. சூப்பர். இங்கேயும் நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் போகலாம், இப்படியும் வரலாம், எந்த பக்கம் வேணும்னாலும் வரலாம். இப்போ இதை 2.618 வரைக்கும் கூட போகலாம். அப்படி போச்சு அப்படின்னு சொன்னால் கூட இது நம்மளுடைய வேல்யூவேஷன் பிரகாரம் 1ல தான் வரும். அந்த 1ல வரும்போதும் நமக்கு வந்து சரிதான். அதை தாண்டி போகும்போது தான் கஷ்டமாக இருக்கும். நான் அதை வேற ஒரு வீடியோவில் இதெல்லாம் அந்த இதை எடுத்து விட்டுட்டு காட்டுறேன், வரிசையாக நிறைய வரும். ஈவன் நான் இன்னொரு இதில் நான் காட்டுறேன், காட்டிட்டு எடுத்து விட்டுட்டு இந்த இது போட்டு நான் காட்டுறேன், எவ்வளோ ஸ்க்ரீன் அவுட் ஆகுதுன்னு பார்ப்போம். அப்போ பபுள் மார்க்கெட்னா என்னங்கிறத நம்ம வந்து அந்த லேர்னிங் வீடியோஸில் பார்ப்போம். தகவல் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் பிரயோஜனமாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். என்னை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. என்னுடைய அன்பர்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.